சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரச நாயனாரின் திருக்கழிப்பாலை பதிகம் காண்போம். வண்ணமும் வடிவும் சென்று கண்டிலள் எண்ணி நாமங்கள் ஏத்தின் நிறைந்தரல் கண்ணுலம் பொழில் சூழ் கழிப்பாலை அன்னையே அறிவின் இவள் தன்மையே. வண்ணமும் வடிவும் சென்று கண்டிலர் எண்ணி நாமங்கள் ஏத்தி நிறைந்திலள் கண்ணுளம் பொழில் சூழ் கழிப்பாலை அன்னையே அண்ணலே அறிவான் இவள் தன்மையே. ஆரூர் பெருமானின் பெயரை முதலில் கேட்ட தலைவி பின்னர் அவனது தன்மைகளை பலர் மூலமாக கேட்டறிந்து கொண்டு அவனது நிலை பற்றி தனக்கிருந்த ஐயங்களை தெரிவித்துக் கொள்கிறாள். பின்னர் அவனைப் பற்றியே சிந்தித்து தனது பெயரை மறந்து தனது பெற்றோர்களை விடுத்து தன் குல வழக்கங்களை விடுத்து முடிவில் தன்னையே மறந்து அவனுக்கு ஆளான நிலை அவளது தோழியின் கூற்றாக அமைந்த பாடல் இது.